M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
மேஷராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில இது விரய சனி. தகப்பனாருக்கு அதிகமான மருத்துவ செலவு ஏற்படும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை நோயை தரும். ஸோ எக்ஸஸா பணம் வருதுன்னு வெளியில சொல்லாதீங்க. அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு மாப்பிள்ளை ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுறாமா. தொழில் செய்யறவங்க இந்த ஆண்டு கொஞ்சம் பிரபலத்தன்மை அடைவீங்க. ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ள இருக்கவங்களுக்கெல்லாம் காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த பெருமுயற்சி எடுத்தாலும் வெற்றி. பூர்வீகத்தில் ஏதாவது சொத்துக்கள் பாகப்பிரிவினை இருந்துச்சுன்னா அந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் சரியாகும், பாகப்பிரிவினை எல்லாம் சால்வ் ஆகும். சுபகிரகத்தோட தொடர்பு இருந்தால் நல்ல காதல், இது வந்து தப்பான காதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபயர்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யாராவது ஆண்களா இருந்தால் ரிஷபராசிக்காரங்க புதுசா பெண்கள்கிட்ட பழகும் பொழுது ஒரு டிஸ்டன்ஸ்லேயே பழகுங்க. எப்பயுமே சனி வந்து மூணாம் பார்வையா ராசியை பார்க்கக்கூடாது. உடல் எடை அதிகரிக்கும். மிதுனராசிக்காரங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஸோ லாபங்கள் உண்டு. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால தகப்பனார், மிதுனராசிக்காரர்களுடைய தகப்பனார் உடல் உபாதைகள் ஏற்படும். தகப்பனாரின் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பா இளைய சகோதரத்துக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவுகள்ல சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படும். Galatta சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. அது சமயம் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி. மேஷராசி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் இரண்டாவது வாரம் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். இந்த ஆண்டின் டிசம்பர் வரை ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவானும், பதினோராம் இடத்தில் ராகு பகவானும், பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறாங்க. ஏழரை சனியில இது விரய சனி, இது அவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுக்காது. இருந்தாலும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் தொழிலில் லாபம் கொஞ்சம் இருக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கிற வேலையிலேருந்து நல்ல வேலைக்கு இப்போ ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க ஒரு கம்பெனிலனா, அதே காம்படிட்டர் கம்பெனியில் இந்த வருஷம் செகண்ட் ஹாஃபில் குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா அறுபதனாயிரம் ரூபா சம்பளத்துக்கு ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்க இந்த ஆண்டு கொஞ்சம் பிரபலத்தன்மை அடைவீங்க. எப்பயுமே ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்க ஒரு பிரபலத்தன்மை, ஒரு ஃபேமஸ் ஆகலாம். குரு மூணுலேருந்து ஜூனுக்கு அப்புறம் விலகிறதுனால மன நிம்மதி ஏற்படும். சொந்த தொழில் சேரவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சொத்து சார்ந்த ப்ராப்ளங்கள் ஏதாவது இருந்தது, பூர்வீக சொத்துல வழக்கு இருந்தது, அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்ததுன்னா அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிடும்.
குழந்தை பேருக்கு ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியஸ்தானம். ஸோ அதில் கேது பகவான் இருக்கிறதுனால மேஷராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் முயற்சி செய்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். ஒருவேளை இயற்கையாக கிடைக்கலனா கூட மருத்துவ உதவிகள் நாடுனீங்கன்னா செயற்கை முறையில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். எப்படியோ ஒன்று குழந்தை இந்த ஆண்டு உண்டு. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் காதல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டீனேஜர்ஸ் ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கெல்லாம் காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எனி ப்ராப்ளம் ஷாலினி அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா அதுவே வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாராவது கட்சியில் ஏதாவது மாவட்ட செயலாளர் லெவலில் இருந்தேன் அப்படின்னு வந்து அந்த பதவி விலகு பதவி விட்டு கீழே போனவங்களாம் கூட திரும்ப மீண்டும் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷராசிக்காரங்க யாராவது ஒரு உயர்ந்த பதவியிலிருந்து ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு டிப் ஏற்பட்டவங்க கூட மீண்டும் இழந்த பதவி கிடைக்கும். ஸோ ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தேன் சார், கட்சியில் ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளருக்கும் தலைமைக்கும் பிரச்சனை வந்து திரும்ப உங்களுக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே நாட்பட்ட நோய் இருந்தால் அந்த நாட்பட்ட நோயெல்லாம் தீரும். மேஷராசிக்காரங்க ஆண்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒய்ஃப் வருமானம் பண்ணுவாங்க. மேஷராசிக்காரங்க பெண்கள் இருந்தீங்கன்னா அவங்க கணவருக்கு இன்கம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகப்பனாருக்கு அதிகமான மருத்துவ செலவு ஏற்படும். ஏன் அப்படின்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை நோயை தரும் உபய ராசிகளில் நிற்கும் போது. ஸோ வந்து பிரச்சனைகள் வரும். உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி ஏரியாவில் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதுகு வலி, பேக் பெயின்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகமான எலக்ட்ரிக் பொருள்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த அயனிங் யூஸ் பண்ணுறீங்க, வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடிப்பழக்கம் புகைப்பழக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு வருஷத்தில் பழக்கங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நபர்களோட பழகிற வேலையை வச்சுக்காதீங்க. பழகிட்டிங்கன்னா உங்கள் லைஃபே ஸ்பாயில் ஆகிடும். உங்கள் life will be ruined. So எக்ஸஸாக பணம் வருதுன்னு வெளியில் சொல்லாதீங்க. நண்பர்கள்ட்ட இந்த மாதம் நிறையா பணம் வந்துச்சுன்னீங்கன்னா அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு மாப்பிள்ளை ஒரு நாற்பதாயிரம் கொடுறாமா, நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்ககிட்ட பணம் வந்தால் நீங்கள் சொல்லிடுவீங்க, சொந்தக்காரங்க கேட்பாங்க. அதனால் பணமே இல்லை, எப்பயுமே கிரெடிட்டில் இருக்க மாதிரி காமிச்சிக்கோங்க. அப்படி மீறி கடன் கொடுத்தீங்கன்னா பணம் வராது, பணம் அவ்வளோதான். ஸோ நிலம் வாங்கும்போது கவனம் தேவை. ஏன்னா ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். எப்பயுமே கோச்சாரத்தில் நான்காம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சமடைந்தால் அதன் மூலமாக இம்சை வரும். ஸோ நான்காம் இடத்தில் குரு பகவான் கடகத்தில் மேற்கப்புறம் உச்சமடைகிறதுனால சொத்துக்கள் வாங்கும் பொழுது, வாகனங்கள் செகண்ட்ஸ்லாம் வாங்கும்போது ஜாக்கிரதையாக வாங்க. இல்லைன்னா ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வண்டி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த வண்டி விற்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாவது சிறப்பு. லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது சிறப்பு. ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகுவும் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவானும் இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு நல்லா இருக்கு.
இதனால் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, எந்த பெருமுயற்சி எடுத்தாலும் வெற்றி. பூர்வீகத்தில் ஏதாவது சொத்துக்கள் பாகப்பிரிவினை இருந்துச்சுன்னா அந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் சரியாகும், பாகப்பிரிவினைலாம் சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்வாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆடை ஆபரணங்கள், நல்ல விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு லட்ச ரூபா கோல்டு வந்தாலும் நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு உண்டு. பயன்படுத்தாத பொருளை சேர்த்து வைப்பீங்க. அதாவது ஒரு பொருள் நல்லா இருக்குது, ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு வாங்கி வைப்பீங்க, ஆனால் யூஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. சொந்த இடம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா, இப்போ வாடகை வீட்டில் இருக்க சார், ஒரு ஏரியாவில் சொந்த இடம் இருக்குது அப்படின்னா லோன் வாங்கியாவது இந்த இடத்து இந்த வருஷம் சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்து மூன்றாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். நான்காம் இடத்தில் கேது இருக்குது. நான்காம் இடம் என்பது காதல். ஸோ அதில் ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு இருந்தால் நல்ல காதல். இது வந்து தப்பான காதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபயர்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாராவது ஆண்களாக இருந்தால் ரிஷபராசிக்காரங்க புதுசாக பெண்கள்கிட்ட பழகும் பொழுது ஒரு டிஸ்டன்ஸ்லேயே பழகுங்க. பெண்கள் யாராவது ஒருத்தங்க எனி ப்ராப்ளம் ஷாலினி அப்படின்னு கேட்டாங்கன்னா no problem, I will handle myself அப்படின்ட்டு மைண்ட் ஒரு ஓன் பிஸ்னஸ் அப்படின்ட்டு சொல்லுங்க. நீங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு good morning, very nice D P அப்படின்னு மெசேஜ் அனுப்புவானுங்க. இதை அடுத்த லெவல் கொண்டு போய் விட்டு வாழ்க்கையை வீண் பண்ணி விட்டுரும். ஸோ எச்சரிக்கையாக இருங்கள். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் உறுதி. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே நீங்கள் போய் கம்ஃபர்ட்டாக இருக்க மாட்டீங்க. கம்ஃபர்ட்டான இடத்துல இருந்து நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் போய் ஒரு கஷ்டப்படுற இடத்துக்கு வேலைக்கு போவீங்க. ஒன்று அது லாங் டிஸ்டன்ஸாக இருக்கலாம், அல்லது வேலையில் டார்ச்சர் இருக்கலாம், அல்லது உயரதிகாரிகள் ப்ரெஷர் இருக்கலாம். ஆனால் நெட் ரிசல்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்கனாமிக்கலாகவும் லா நாலேஜ் வைஸும் நீங்கள் டெவலப் ஆகிருப்பீங்க. அம்மாவிற்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். குறிப்பாக கால் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்ணாடி போடாத கண ரிஷபராசிக்காரங்க கண்ணாடி போடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இல்லை கண்ணாடியாக போடலைன்னா கூட அட்லீஸ்ட் கண்ணிற்கு ஒரு தடவையாக டாக்டரை போய் பார்க்கறது, அல்லது கண்ணில் ஏதாவது ஹீட் ஆகி பொங்கி வர்றது, அந்த மாதிரி கண்ணு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரும். எப்பயுமே சனி வந்து மூணாம் பார்வையாக ராசியை பார்க்கக்கூடாது. உடல் எடை அதிகரிக்கும். எப்பயுமே ராசிக்கு நான்காம் இடத்திற்கு குரு பகவான் போகும்பொழுது உடல் எடை அதிகரிக்கும். இப்போ ரிஷபராசிக்காரங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நியூ இயர் ஜனவரி மொதல் பத்து நாளில் எங்கேயா ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்கள் வெயிட்டை நோட் பண்ணி உங்கள் ஃபேஸ்புக்கில் போய் my weight அப்படின்னு சொல்லி ஒன்லி மீல போஸ்ட் போட்டுருங்க. அது யாருக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், மினிமம் அஞ்சு கிலோ அதிகரிச்சிருப்பீங்க. நான் உங்களை த்ரெட் பண்ணல, இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே ஹெல்த் விஷயத்தில் கான்சியஸாக இருங்க. ரெகுலராக ஜா வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா மெயின்டைன் பண்ணலாம். இந்த ஆண்டு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தை ராகு பகவான் தனது பின்னோக்கிய மூன்றாம் பார்வையால் பார்க்கறதுனால தலைவலி, ஒற்றை தலைவலி வரும். தலையில தான் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வண்டி போட்டும் போது ஹெல்மெட் ரொம்ப அவசியம். வேலைக்காரர்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் ரகசியத்தை எதுவும் வெளியில் சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அவர்கள் மூலமாக உங்கள் ரகசியங்கள் வெளியில் போயிடும். அந்த ரகசியம் வெளியில் போகிறதுனால உங்களுக்கு மன உளைச்சல், டென்ஷன், டிப்ரெஷன், அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்களாக இருக்கும். ஸோ உங்களால் காக்க முடியாத ரகசியத்தை வேறு யாரும் காத்துக்க மாட்டாங்க, எல்லாமே உளறிடுவாங்கன்றதை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்தில் சனி பகவான் இருக்கார். சனி குரு தான் பத்தில் இருக்கக்கூடாது, சனி பகவான் இருக்கலாம். பதவி உயர்வு, மிதுன ராசிக்காரங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்கில் வெற்றி, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி மூன்றாம் பார்வையை பார்க்குறாரு. ஸோ லாபங்கள் உண்டு. ஸோ இதெல்லாம் சனி பகவான் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால தகப்பனார், மிதுன ராசிக்காரர்களுடைய தகப்பனார் உடல் உபாதைகள் ஏற்படும். தகப்பனாரின் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. வெளிநாட்டு தொடர்பு மூலமாக ஆதாயங்கள் அடைவீர்கள். உங்களுடைய கடன் அளவு இருந்துச்சுன்னா அந்த படிப்படியாக குறையும். நல்ல இடமாற்றம் உண்டு. எதிர்பாராத இடத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பொருள் வாங்கி அந்த பொருளை நல்ல லாபத்துக்கு விற்பனை செய்யக்கூடிய அமைப்பு, ட்ரேடிங்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ராகு பகவான் தருவார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக இளைய சகோதரத்துக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவுகளில் சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். இருக்கின்ற இடத்தை விட்டு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் விற்பனையாகும். சகோதர உத உறவு, உங்களுடைய சகோதர உறவுக்குள் சின்ன சின்ன கசப்புணர்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியிலேயே முதல் ஆறு மாதம் குரு இருக்கிறதுனால அதிகமான பொறுப்புகள் ஏற்படும். அது விலகிய பிறகு ஜூன் மாதத்துக்கு பிறகு விருப்பம் அனைத்தும் ஒன்றொன்றாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் ஜூனுக்கு மேலே போய் உச்சமடைகிறார். ஸோ உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வருவாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம், நீட் எக்ஸாம்லாம் எழுதுறாங்கன்னா அவங்களாம் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபேமிலி டூர், குடும்பத்தோட ஒரு குதூகலம்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.